அதுல படுங்க.
ஐயா, இங்க நான் இருக்க மட்டும் ஒழுங்கா வைத்தியம் நடக்கும், சரிதானே? நீங்கள் அந்த வழியில நீங்கள் வரைக்க சொன்னீங்க எல்லாரும் எல்லாம் திரும்பி போயிட மாட்டேன், எல்லாரும் திருப்பி இப்ப கூட்டி வாங்க, சரிதானே? இங்க வந்து எல்லா வசதியும் இருக்குது, அதெல்லாம் நான் பாக்குறேன்.
இவங்கள் ஒரே குடிசை தான் டாக்டர் தான்.
இனி எல்லாம் சரியா நடக்கும். அந்த இங்க நாளையில இருந்து அந்த சத்திர சிகிச்சை பிரிவு நடைபெறணும்.
எங்க என்ன?
இங்க நடக்கிற இந்த ஊர்ல நடக்கிற முழு ஆக்சிடென்ட் விபத்துக்கள் எல்லா எல்லாரையும் வந்து இங்க வந்து உயிரை காப்பாற்றணும்.
ஆ
இங்க இருந்து அங்க அனுப்புறது, தூரத்துக்கு அனுப்புறதெல்லாம் இனி நடக்கக்கூடாது, சரியா?
அது அதுகள் சரி வராது.
இனி முழு பேரையும் முள்ள எடுக்கணும்.
எப்படி
மற்ற அந்த மகப்பேற்றும் வந்து இங்க இருந்து நடக்கணும், சரிதானே?
அதுகள் அதுகள் சரி வராது.
ஏன் சரி வராது?
அதுகளை வேண்டாம் விடுங்க. இப்படி நீங்க சண்டை பிடிச்சு இருந்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல் நிர்வாகம் எல்லாம் சேர்ந்து உங்களை வேலையால நிப்பாட்டி விட்டுரும்.
இல்ல, நான் அதுக்கு பயந்தாள் இல்லை.
பயந்தாள் இல்லை நொன்னு இல்லைங்க. அப்புறம் வேலை இல்லாம பிச்சை பிச்சை தான் எடுக்கணும் இருக்கும்.
இந்த அரசியல் விளையாட்டு உங்களுக்கு உள்ள யாரோ இதை சொல்லின, உங்களுக்கு யார் உங்களை இயக்கி கொண்டிருக்கிறது?
ஏன்னா எங்களுக்கு மேலே அதிகாரிகள் இருக்கணும்,
எங்க மிச்ச மிச்ச வைத்தியர்லாம் எங்க இப்ப
அவைகளெல்லாம் இருக்கணும். வீட்டை போட்டு ஒருத்தர் டூர் போட்டார், அவர் நுவரெலியா பக்கம் போட்டார்.
ஏன் வீட்டை போனவே?
அவர் ஓ
அது போல சொன்ன நீங்கள். மற்ற ஒரு ஆள் வந்து பத்து நாள்லாம் பெறுது வேலைக்கு, ஏன் மிச்ச நாள் எங்க போறா?
அவற்றை மேலே கல்யாணம் விடு, அவர் ரெண்டு மாதம் பெற மாட்டார்.
அப்ப நேர்ஸ் எல்லாம் எங்க?
இவருக்கு நாரி பிடிப்புக்கு என்ன குளிச்சு எழுதுறது? என்ன குளிச்சு எழுதுறது? நீ வருது நாரி பிடிப்புக்கு என்ன குளிச்சு எழுதுறது?
அன்றைக்கு விட்டமின் சி எழுதி கொடுத்தீங்க.
விசார் கோதாரி விட்டமின் சியை தவிர உனக்கு ஒரு கோதாரியும் தெரியா ஒரு வாரம். மற்ற தம் அண்ணா ஐயா, இதுல ரெண்டு குளிசை எழுதி கிடாக்கு. மிச்ச குளிசை ஓ மிச்ச குளிசை வந்து பார்மசிக்காரரை கேட்டு வாங்குவோம்.
எது?
பக்கத்துக்கு வைங்க.
ஏன் இங்க பாப செய்யணும் இல்ல, இயங்க இல்ல. இது வந்து இலவசமா மக்களுக்கு நீங்க சேவை செய்ய வேண்டிய இடம், சரிதானே? போய் வெளியில வாங்க சொல்ல பார்மசியில வாங்க வேண்டலாம். டாக்டர், இங்க நீங்க எப்படி செய்யறது வந்து ஒரு ஒரு பெரிய ஒரு பிழையான விஷயம்.
ஓ எங்களுக்கு ரெண்டு குளிசை தான் தெரியும். மிச்ச குளிசை என்னென்ன பார்மசிக்காரருக்கு தான் தெரியும்.
அப்ப என்னதுக்கு படிச்ச நீங்கள் இல்ல கேட்கிற நீங்கள்?
அவன் வந்து எடுத்து கொடுக்கணும்.
இல்ல, நீங்கள் நீங்கள் வந்து வழி தனியாரோட நீங்கள் தொடர்பு போடணும். இதை அப்புறம் என்ன எடுக்கிறீங்க?
இது சாப்பாட்டு கோப்பை. இந்தா மத்தியானம் சாப்பாடு வாங்கி கொண்டு ஓடு கண்டில்ல கண்டில்ல வாங்கியா போய் தம்பி கதியா வரணுமா நேரம் போட்டுது. மற்ற பருப்பு கொஞ்சம் குறையா கட்டு, பருப்பு கூடாது இந்த பருப்பு வெளியில வாங்கும்.
இந்த கதையில விட்டுட்டு எனக்கு இப்ப கோல் அடிச்சு இருபத்தி மூணு அந்த மிச்ச வராத வைத்தியரை கூப்பிடுங்கோ, சரிதான்?
ஓ
நாளையில இருந்து அந்த ரெண்டுமே இயங்கணும், சரிதானே?
ஒன்றும் இயங்காது இங்க வேற அப்படின்னு சொல்லி சொன்னா நீங்கள் வந்து வேலையை விட்டு போங்க.
கதை அவ்வளவு. இங்க மக்களே என்னன்னு சொன்னா இங்க இருக்கிற பிரச்சனை நான் திருப்பி திருப்பி தெளிவுபடுத்துறேன். இங்க எப்படித்தான் வந்து சூழல் இருக்குது. என்ன வந்து இங்க இருந்து வேலைக்கு வேலையை விட்டு நிப்பாட்டினாலும் பரவாயில்ல, என்ன வேறு இடங்களை மாத்துறதுக்கான திட்டங்கள் நடந்து கொண்டு இருக்குது. நான் ஒன்றுக்கும் பயப்பட மாட்டேன். தொடர்ச்சியா நான் வந்து உங்களுக்கு எல்லாத்தையும் வந்து அப்டேட் பண்ணி கொண்டே இருப்பேன். இங்க வந்து என்னன்னு சொன்னா எவ்வளவு வளங்கள் இருந்தும் இயங்காம இருக்குது. அதான் கவலைக்குரிய விஷயம். அஹ் இப்படி நடக்கக்கூடாது. இது ஒரு வந்து படங்கள்ல வர மாதிரி, ரமணா படங்கள்ல வர மாதிரி தான் இங்க வந்து வைத்தியசாலை இயங்கி கொண்டு இருக்குது. பார்க்க கவலையா இருக்குது. என்ன இருக்கிற என்னை விட அனுபவம் உள்ள வைத்தியர்களை வந்து இப்படி செய்யறது பார்க்க கவலையா இருக்குது.
நீங்க வந்து நேரடியா அங்க போங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை. இனி இங்க வர தேவையில்லை.
ஏன்
அங்க காட்டு வரீங்க, அவர் எல்லாம் வெளியே கொடுத்து கிடக்கு. இப்ப நான் இதை செக் பண்ணி மருந்து இங்க காட்ட வேண்டாம் ஐயா, உங்களுக்கு விஷயம் நீங்க போங்க.
இங்க காட்ட வேணும் இல்ல, அப்புறம் ஏன் அங்க அனுப்புறீங்க? ஏன் அப்ப உங்களுக்கு என்ன வேலை?
தம்பி தர கூடி வேண்டாம்.
ஃபார்மசியில
காசு கேட்குறான்.
ஐயா நீங்க ஒரு யோசனை, எங்க இருக்க பார்மசி போங்க, நான் அதை பாக்குறேன், நீங்க போய் கேளுங்க. முன்ன மூன்றாவது இது மூன்றாவது பக்கம் திரும்புங்க, அந்த ஒழுங்கையில
இங்க பார்மசி இருக்கும் இங்க.
இவர் பார்த்து கிளி.
மூன்றாவது கோலால திரும்புங்க, கோல கூட்டிக் கொண்டு போங்க, பார்மசி திறவுங்க. இலவச குளிசையும் கொடுக்க தெரியாம இருக்கிறீங்க நீங்கள். பிச்சுமணி டாக்டர், நீங்க எப்படி செய்யலாம்? சரிதானே? ஏன்னா நிர்வாகத்துக்குள்ள இப்படி எல்லாம் நீங்க செய்யலாம்,
நீங்க வந்து கடைசியா இந்த ஹாஸ்பிட்டலை விட்டு போக போறீங்க, அதான் நடக்கும்.
அது போனா பரவாயில்லை, சரிதானே? எனக்கு நீங்கள் அன்றைக்கும் பாத்திரம்
நீங்க முதல்ல எங்கட சட்டக்கோவையில இல்லாத வேலையெல்லாம் செய்றீங்க. இந்த உள்ள என்ன இல்ல இப்படி சோசியல் மீடியாக்கள் நீங்கள் அப்ப நீங்கள் இங்க வேலை செய்து கொண்டு இதை பற்றியே பிள்ளை பிள்ளையா வெளியில கதைக்கலாமோ?
என்ன சட்டக்கோவல என்ன இல்லை. அப்ப நீங்க செய்யற அநியாயங்களை என்னால பார்த்து கொண்டிருக்கல. நான் வந்து மக்களுக்கு நல்ல செய்தான் வந்திருக்கேன்.
எவ்வளவு கேவலமான வேலை தெரியுமோ? ஆ
அதுக்கு நீங்கள் அந்த கட்டடம் இயங்காம இருக்குது, அந்த சத்திரத்துக்கு கட்டடம் இயங்காம இருக்கு, மகப்பேற்றிலிருந்து வசதியுமே இயங்காம இருக்கு. அங்க இங்க நடக்கிற ஊர்ல நடக்கிற முழு விபத்துக்களையும் வந்து அங்க ஆஸ்பத்திரிக்கு அனுப்புறீங்க. ஏன் இங்க வச்சு பாருங்க, சின்ன காய்ச்சல், இந்த ஐயா வந்து சின்ன காய்ச்சல் வந்தாலும் அனுப்புறீங்க, நாரி வருத்தத்துக்கும் அனுப்புறீங்க. இதுக்கு ஒரு நோ மருந்து கொடுக்க தெரியாம நோ குளிசியா கொடுங்க. இதெல்லாம் வந்து ஏன் இங்க செய்யலாம் தானே? ஆக மிஞ்சி போனா இங்க வசதி இல்லாத பொறுத்து அடுத்த வைத்தியசாலைக்கு அனுப்புங்க. மற்றதெல்லாம் இங்க எல்லா ஆய்வு கூடம் இருந்துமே நீங்கள் வெளியில இதுக்கு அனுப்புறீங்களா தனியார் வைத்தியசாலைக்கு?
உதுவலை விடுங்கோ,
வாசல்ல ஒரு அம்மா புலம்பிக் கொண்டிருக்கிறா, கடையை வச்சுக்கிற அம்மா,
அவா விடுங்கோ.
ஏன் அனுப்புறீங்க வெளியில?
நீங்களே திருப்பி திருப்பி நடு நடு காய்ச்சி கொண்டிருக்கிறீர்கள். நான் சீனியரோ நீங்க சீனியரோ? முதல் மரியாதை காய்ங்க, முதல் ஆக்களோட டாக்டர் மரியாதை காய்க்கணும். நீங்களும் டாக்டர், நானும் டாக்டர். நான் என்ன சும்மா வந்தேன்? நான் தான் நான் படிச்சு தான் வந்தேன்.
படிச்சு வந்தானே இப்ப நாரி வேத்தக்காரருக்கு இது மருந்து கொடுக்க தெரியா இருக்கு, அப்புறம் படிச்சு வைத்த காய்ச்சி கொண்டிருக்கிறீங்க நீங்க.
அது ஆ கிழிச்சு வந்த நீங்க.
நாங்களும் படிச்சுதான் வந்திருக்கிறோம் இங்க. உங்களுக்கு பிரச்சனை, நான் ஜூனியரா இருக்கிறேன்.
ஆ
நான் இப்ப வந்து உங்களுக்கு ஒரு இருபத்தி ரெண்டு நாளுக்குள்ள எல்லாத்தையும் மாத்தணும், உங்களுக்கு பிரச்சனையா இருக்கு.
நீங்கள் ஒன்றும் பண்ண வேண்டாம்.
அப்படியெல்லாம் செய்யலாம்.
நீங்கள் டாக்டர் நான் சொல்றதை கேளுங்க.
எனக்கு மக்கள் இருக்கணும், சரிதானே? மக்கள் இருக்கணும். நான் வந்து எல்லாத்தையும் தெரியப்படுத்தி கொண்டிருக்கேன்.
நிப்பாட்டுங்க, இந்த கதையெல்லாம் தேவையில்லை. நீங்க வந்து கொஞ்சம் மாசத்துல பத்து நாள் வாங்க, மற்ற நேரம் நீங்க லீவ் பிடிக்கும், மனுஷ பிள்ளைகளை கூட்டிக் கொண்டு டூர் போங்க, சொல்றதை கேளுங்க, அப்படி போங்க.
அப்படி செய்யலாது. நான் அப்படி நான் வந்து
மற்றது உங்களுக்கு நான் வெளியில எல்லாம் இதுல எல்லாம் எடுத்து தருவேன்.
அப்ப இங்க இருக்க இங்க இருக்க வாராக்கெல்லாம் என்ன உயிர் உயிராகும் உயிரிழக்கிறதா?
இங்க ஒரு வரக்கூடாது, இங்க வரக்கூடாது.
உயிரை காப்பாத்துறது நாங்க படிச்சு போட்டு வந்திருக்கோம்.
அதை கேட்ட பூட்டி போட்டு அவைய அவங்க ஆஸ்பத்திரிக்கு அனுப்பி விடுவோம். விளங்குதோ? இதுதான் நடக்கணும். மற்றது எனக்கு இப்ப டியூட்டி நேரம் முடிஞ்சுது. நீ பன்னெண்டு மணி அப்புறம் ஒரு நிமிஷம் நான் இங்க நிக்க கூடாது.
ஏன் எங்க உங்களுக்கு நாலு மணி நேரம் தான் டியூட்டி.
ஏனென்றா நான் எனக்கு வேற அலுவல், எனக்கு பன்னெண்டு மணிக்கு வேற கிளினிக் வேற பேஷண்ட் எத்தனை பேர் ரெடி தெரியுமா?
அப்ப இப்ப நீங்க போக முடிய பாரு ஆக்களை யார் யாரு பாக்குறது? அப்ப
நீங்க பாருங்க, இல்லாட்டி கேட்ட பூட்டி போட்டு உள்ள இருக்கும். வாரம் போட்டு
பிச்சுமணி வைத்தியர்.
வாரம் போட்டு வாரம் போட்டு வாரம். டேய் இவன் என்ன போகல, இவனை அனுப்புடா வீட்டை. இங்க இருக்கிறான் அவன்.